சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகே உடற்பயிற்சி ஆசிரியர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தில் திரளான உடற்பயிற்சி ஆசிரியர்கள் பங்கேற்றனர். அவர்கள் அனைவரும் தங்களது கோரிக்கைகளை கோஷமாக முழக்கமிட்டனர். தங்களது கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில் போராட்டம் தொடரும் என்றும் அவர்கள் அறிவித்துள்ளனர். இந்த போராட்டத்தில் ஏராளமான பெண் ஆசிரியர்களும் பங்கேற்றனர்.
தமிழ்நாட்டில் உடற்கல்வி ஆசிரியர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
கேளு கேளு கேளு. ஆ வேணாம், சொல்லு.
இனிய காலை வணக்கம்.
நான் பேர் அண்ணா, எத்தனை பேர் இருக்கீங்க?
இந்த எழுச்சி வந்து இந்த கூட்டத்துக்கு
பள்ளி, உயர்நிலைப் பள்ளி, மேல்நிலைப் பள்ளி அனைத்து நிலைகளிலும் கட்டாயம் ஒரு உடற்கல்வி ஆசிரியர் நியமனத்தை செய்தால் இன்றைக்கு பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய, ஏழை நிலையில் இருக்கக்கூடிய, விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய, அரசு பள்ளியில் நிற்கதியாக நிற்கக்கூடிய ஏழை மாணவர்கள் இன்று விளையாட்டில் சிறப்பாக செயல்பட்டு தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் ஒலிம்பிக் பதக்கத்தை பெற்றுத் தருவார்கள் என்று உங்களுடன் நான் எங்கள் சார்பாகவும் எங்களுடைய விளையாட்டு சங்கத்தின் சார்பாகவும் கோரிக்கை வைக்கிறோம். தலைவர் ஐயா வழியில் வந்த, கலைஞர் வழியில் வந்த தளபதியார் அவர்களும் உதயநிதி அவர்களும் எங்களுக்கு ஒரு நியாயத்தை அளித்து எங்களுக்கு வேலை வாய்ப்பு பெற்று தருமாறு உங்களை இருகரம் கேட்டு கூப்பி கேட்டுக் கொள்கிறோம்.
தொடக்க பள்ளிகள்ல வந்து உடற்கல்வி ஆசிரியர்கள் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதே சமயத்துல நீங்க வந்து வேலை இல்லைன்னு சொல்றீங்க. இதை நிரப்புறதுக்கு அவங்க தயக்கறதுக்கான காரணம் என்ன?
அவங்க சொல்றது வந்து நிதி பற்றாக்குறைங்கிறாங்க. ஆனா நிதி பற்றாக்குறை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதே சமயத்தில் நாங்கள் நிதி இல்லாமல் நிற்கதியாக நிற்கிறோம். அதை இந்த அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். நாங்கள் இன்றைக்கு தனியார் பள்ளியில் மிக குறைந்த ஊதியத்தில் சொற்ப சம்பளத்தில் வாழ்க்கை நடத்தக்கூடிய தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆக நடுநிலை பள்ளி முதல் ஆரம்ப பள்ளி முதலிருந்து இந்த அரசு வந்து ஒவ்வொரு உடற்கல்வி ஆசிரியர் நியமனம் செய்தால் தமிழ்நாட்டுக்கு பேரு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர் வந்து கல்வி கற்க சிறப்பாக. இன்னைக்கு சொல்லப்போனா போதை பழக்கங்கிறோம், கஞ்சா பழக்கங்கிறாங்க. இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் என்னன்னா அவனுக்கு வந்து உடற்கல்வி இல்லைதான். அந்த உடற்கல்வி மட்டும் இருந்தால் அவன் ஒரு நல்ல நிலைக்கு, அவன் ஒரு பண்பட்ட மனிதனாக, தலை சிறந்த ஒரு மாணவனாக, எந்த ஒரு நோய் நொடி இல்லாத ஒரு சமுதாயத்தில் சிறந்த மாணவனாக உருவாக்கக்கூடிய நிலை உருவாக்க முடியும். அது எங்களால் மட்டும்தான் முடியாது. இன்றைக்கு தனியார் பள்ளியில சிறப்பாக வந்து மாணவர் இருக்கார் என்றால் அது குறிப்பாக விளையாட்டு ஆசிரியர் மட்டும்தான். அவன் எங்கு செல்கிறான், அவனுடைய பழக்க வழக்கம் என்ன என்பதை கண்காணிக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு விளையாட்டு ஆசிரியரிடம் தான் உள்ளது. அதே போன்ற ஒரு நிலை அரசு பள்ளியில் உருவாக வேண்டும். அந்த பொறுப்பு யாரிடம் என்றால் எங்களிடம் உள்ளது. விளையாட்டு ஆசிரியர் மட்டும்தான் முடியும். அவனை ஒரு நல்ல பண்பட்ட மனிதனாக, சமுதாயத்தில் ஒரு சிறந்த தலைமகனாக, நாட்டில் எந்த குற்ற செயலும் நடைபெறாத ஒரு நல்ல தலைமகனாக உருவாக்கக்கூடிய பொறுப்பு அது எங்களிடம் மட்டும்தான் உள்ளது. ஆக இந்த அரசு எங்கள் மீது ஒரு கருணை காட்டி எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி அனைத்து ஆரம்ப பள்ளி முதல் மேல்நிலை பள்ளி வரை கட்டாயம் ஒரு உடற்கல்வி ஆசிரியர் நியமனம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எத்தனை ஆசிரியர்கள்?
உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த அரசு அதே போல 250 மாணவருக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் நியமனம் செய்தால் நன்றாக இருக்கும். இப்ப 700 என்ற நிலையை குறைக்க வேண்டும், புரியுதுங்களா? அந்த 250 ஆசிரியர் ஒரு மாணவர் என்றால் தான் அவனுக்கு சிறப்பான ஒரு விளையாட்டு கற்றுத்தர முடியும், கவனம் செலுத்த முடியும். 250 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் நியமனம் செய்ய வேண்டும். இந்த கவன ஈர்ப்பை வந்து இந்த அரசு செவி சாய்க்கவில்லை. நாங்கள் அரசுக்கு சாதகமாக தான் போக விரும்புகிறோம். அரசின் மீது எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை உண்டு. குறிப்பாக தளபதி அவர்கள் மீதும் அண்ணன் உதயநிதி மீதும் எங்களுக்கு மிகுந்த மரியாதையும் நட்பண்பும் அவர் மீது மிகுந்த அக்கறையும். ஏன்னா நாங்கள் ஓட்டு போட்ட உரிமையில பேசுறோம். அவர் மீது மிகுந்த நம்பிக்கை வச்சு நான் கேட்கிறோம். நீங்க செய்வீங்கன்னு நம்புறோம். அதை மீறி நீங்க செய்யவில்லை என்றால் நாங்கள் அடுத்த கட்ட நிலை உண்ணாவிரத போராட்டம் செய்வோம்.